இன்றைய மன்னா. தேவனின் நீதி சிலுவையில் வெளிப்படுத்தப்படுகிறது. வேத வசனங்கள். எபிரேயர் 1:9. நீர் நீதியை அன்புகூர்ந்து அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். 1 பேதுரு 1:18. சிதையக்கூடியவையான வெள்ளியினாலோ பொன்னினாலோ மீட்கப்படாமல். 1 பேதுரு 1:19. மாசற்ற கறையில்லாத செம்மறிக்குட்டியினுடைய இரத்தமாக கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்து. ஊழியத்தின் வார்த்தைகள். சிலுவையானது தேவனுடைய நீதி வெளிப்படுத்தப்பட்ட இடம். தேவன் பாவத்தை எவ்வளவு வெறுக்கிறார் என்பதை சிலுவை நமக்கு காட்டுகிறது. அவர் பாவத்தை நியாயந்தீர்ப்பதில் உறுதியாக இருக்கிறார். அவருடைய குமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கான இவ்வளவு பெரிய விலையை கொடுக்க அவர் தயாராக இருந்தார். தேவன் தம்முடைய நீதியை விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை. தேவன் தம்முடைய நீதியை விட்டுக்கொடுக்க சித்தமாய் இருந்திருந்தால் சிலுவை தேவையற்றதாக இருந்திருக்கும். தேவன் தம்முடைய நீதியை விட்டுக்கொடுக்க சித்தமாயிராததால் அவருடைய நீதியை விட்டுத்தருவதை விட தம்முடைய குமாரன் மரணமடைவதையே தேர்வு செய்தார். சிலுவையானது தேவனின் அன்பு வெளிப்படுத்தப்படும் இடமாகவும் உள்ளது. நம் பாவங்களின் சுமை நம் மீது இருக்க வேண்டும். நாம் அதை சுமக்கவில்லை என்றால் அது அநியாயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சுமையை தாங்குவது நமக்கு மிகவும் அதிகம். இந்த காரணத்திற்காக அவர் வந்து அதை நமக்காக சுமந்தார். தேவன் பாரத்தை சுமக்கத் தயாராக இருந்தார் என்பது அவருடைய அன்பை காட்டுகிறது. தேவன் உண்மையில் பாரத்தை தாங்கினார் என்பது அவருடைய நீதியை காட்டுகிறது. தேவனுக்கு நாம் தண்டனையை சுமக்கச் செய்வது அன்பில்லாத நீதியாக இருக்கிறது. தேவன் நம்மை தண்டிக்காமலிருப்பது நீதியில்லாத அன்பாக இருக்கிறது. அவர் தண்டனையை நீக்கி நமக்காக அதை சுமப்பதால் நீதி மற்றும் அன்பு இரண்டுமே இருக்கின்றன. அல்லேலூயா. ஆமென்.